Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாத யாத்திரையோட டே நைன்ட்டிங்க, அதாவது தொண்ணூறாவது நாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொண்ணூறாவது நாள் எந்தெந்த தொகுதின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை பார்த்துருவோங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நாடாளுமன்றத்தில் நடந்த சம்பவம், திமுகவின் போலி சமூக நீதி வெளிவந்திருக்கிறதுங்க. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிஆர் பாலு அவர்கள், திமுகவோட எம்பி டிஆர் பாலு அவர்கள் ஏந்திரிச்சு பேசும்போது பாஜகவோட எம்பி எல் முருகன் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, குறுக்கிட்டு ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார். அப்பொழுது நம்ம திமுகவோட எம்பி திரு டிஆர் பாலு அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, you are unfit for the minister, please sit down அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்லா கேளுங்க, அதை நான் உங்களுக்கு போடுறேன் இப்போ. அதாவது மூணு வீடியோ போடுறேன், அந்த மூணு வீடியோவையும் பார்த்துட்டு வாங்க, மீதியை பேசுவோம்.
இருக்காரு.
அது என்ன போடுங்க அண்ணாமலைக்கெல்லாம் அண்ணாமலைக்கெல்லாம் பதில் சொல்ற அளவுக்கு நான் அவ்வளவு சீப்பா போயிட்டேன் நான் உங்களுக்கு.
என்ன சார், என்ன என்ன ட்வீட் போட்டாரு?
அவங்களாம் ஸ்மால் டைம் பீப்புள், அவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன சார், அறுபது அறுபத்தஞ்சு வருஷமா பாலா பாலிடிக்ஸ்ல இருக்கேன். நேற்று முந்தா நாள் வந்து அண்ணாமலை அண்ணாமலைன்னா அண்ணாமலை பதில் சொல்ற அளவுக்கு நான் அவ்வளவு தாண்டி போயிட்டேனா? இது என்ன அர்த்தம் தெரியல. இது என்ன அர்த்தம் தயா
மூன்றாவது தர மக்கள், இது மூன்றாவது தர மக்களாக, மூன்றாவது தர மக்களாக அது வாயில சொல்ல முடியாத வார்த்தை.
சொல்லுங்களேன் நீங்க.
அது உங்க உங்க இதான் ப்ராப்ளம். இது உங்களை மாதிரி ஆட்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா?
சாதாரணமா சொல்றாரு. What is it? What do you mean? What do you interfere? Please sit down. You don't, you don't have any, please sit down. Please sit down. I know how to, please sit down. What is it? What do you want? What do you want? What do you want? Sir, please intervene. This minister has got no, sir, sir, why should he intervene? Sir, he should know some discipline.
Whatever आप प्रश्न पूछो, आप प्रश्न पूछो।
Sir, he should know some discipline. You are unfit to be a member of parliament. Please sit down. You are unfit to be the responsible minister also. You please sit down. You don't have any, you don't have any guts to face it. Please sit down.
Annamalai அதற்கு கண்டனம் தெரிவித்த போது, அண்ணாமலைக்கு பதில் சொல்லும் அளவிற்கு நான் என்ன சீப்பா? நேற்று வந்த அண்ணாமலை அவர்களுக்கு அறுபது ஆண்டு காலம் நான் அரசியலில் இருக்கேன், நான் பதில் சொல்லும் அளவுக்கு நான் என்ன சீப்பாக போயிட்டேனா அப்படின்னு கேட்குறாரு. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன். ஓகே, அண்ணாமலை இப்போது வந்தார், ஓகேங்களா? ஸ்மால் டைம் பீப்புள்னு ஒரு வேர்டை யூஸ் பண்ணியிருக்கீங்க, ரைட்டு, நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் வந்து இதே ஸ்மால் டைம் பீப்புளை சேர்ந்தவர் தான் உதயநிதியும். புரியுதுங்களா? நல்லா காதை கொடுத்து கேட்டுக்கோங்க திரு டிஆர் பாலு அவர்களே, உதயநிதியும் ஸ்மால் டைம் பீப்புள் தான். அவரை வந்து தாங்கலை, நீங்கள் அவருக்கு கும்பிடு போடுறீங்க, கூழை கும்பிடு போடுறீங்க, காலில் விழுவுறீங்க, இதெல்லாம் என்ன குட்டி காரணம்லாம் அடிக்கிறீங்க அவர்கிட்ட. அவர் வந்து ஸ்மால் டைம் பீப்புள் தானே, அவர்கிட்ட பேசுகிறதுக்கு, அவர்கிட்ட அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறதுக்கு திராணி இருக்கா உங்களுக்கு? கொஞ்ச நாச்சும் அரசியலை வந்து கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க. மக்கள்லாம் உங்களோட அரசியலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. பத்தும் பத்தாததுக்கு நாங்களும் உங்கள் உங்கள் அரசியெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து கொண்டு இருக்கிறோம். இப்போ வந்து நம்ம பாத யாத்திரைக்கு வந்துடுவோங்க. ஒரு முக்கியமான விஷயத்தையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்று அவசரமாக டெல்லி சென்றிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த விஷயத்தையும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று தொண்ணூறாவது நாள் எந்தெந்த தொகுதி போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராணிப்பேட்டை, சோளிங்கர் மற்றும் அரக்கோணங்க மூன்று தொகுதிகள் முடித்திருக்கிறார்கள். அதில் ஃபஸ்ட்டு ராணிப்பேட்டையை பார்த்துருவோங்க. ராணிப்பேட்டையில் மனதை நெகிழ வைக்கும் சம்பவம்லாம் செய்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். ராணிப்பேட்டையில் ஆரவாரத்துடன் தொடங்கியது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. மக்களின் இதயங்களை வென்ற நம்பிக்கை நாயகனாக வந்து கொண்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். இது மட்டும் இல்லைங்க, இதே ராணிப்பேட்டையில் வந்து விவசாயிகளுக்கு பாத பூஜை செய்து வணங்கியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த விவசாயிகளுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை பரிசாக வழங்கியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முதல் குரல் அண்ணாமலையின் குரலாக இருக்கிறது. முதலில் குரல் கொடுப்பவர் அண்ணாமலையாக இருக்கிறார். இந்த தமிழக அரசியலில் விவசாயிகளின் பெரும் நம்பிக்கையை பெற்ற தலைவராகவும் இருக்கிறார். எதிர்கால தலைமுறையின் பிரகாசமான நம்பிக்கையாக வந்து கொண்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். இந்த இப்போ நான் அந்த விஷயத்தை சொல்லிடுறேங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அவசரமாக டெல்லி சென்ற அண்ணாமலை எதற்கு அவசரமாக டெல்லி சென்றிருக்கிறார் அப்படின்ற உண்மையை நான் இந்த இடத்துல சொல்லிடுறேன். எதற்காக போயிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏடிஎம்கேவோட முன்னாள் எம்எல்ஏக்கள் பதினாலு பேர் அண்ணாமலை முன்னிலையில் மேலிட தலைவர்களின் முன்னிலையிலும் பாஜகவில் இணைய இருக்கிறார்கள் இன்று. அது மட்டுமல்லாமல் காங்கிரஸில் ஒரு முன்னாள் எம்எல்ஏவும் இன்று இணைகிறார் பாஜகவில். அனைவரும் அண்ணாமலை அவர்களின் முன்னிலையில் பாஜகவில் இணைகிறார்கள். அதற்காக மட்டும்தாங்க இன்று அண்ணாமலை அவர்கள் அவசர அவசரமாக டெல்லி சென்றிருக்கிறார். கண்டிப்பாக களம் முற்றிலும் மாறிவிட்டது. தமிழக அரசியல் முற்றிலும் மாறிவிட்டது. தமிழக அரசியல் முழுக்க முழுக்க அண்ணாமலையின் பின்னால் இருக்கிறது அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, ஆட்டோ ஓட்டுநர்களை சந்தித்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் தனது ஆட்டோவிலேயே அண்ணாமலை அவர்களோட படத்தை எல்லாம் போட்டு அவ்வளோ ஒரு விசுவாசமுள்ள தொண்டர்களாக மாறியிருக்கிறார்கள். உடனே திரு அண்ணாமலை அவர்கள் அந்த ஆட்டோ ஓட்டுநர்களை சந்தித்து அவர்களுக்கு மரியாதையும் செய்திருக்கிறார். நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரண்டா அப்படின்ற ஒரு பாடலில் ஒரு வரி வரும். அந்த வரிக்கு ஏற்றவாறு இருக்கிறது திரு அண்ணாமலை அவர்களோடு ஆட்டோ ஓட்டுநர்கள் சந்திப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சோளிங்கர் தொகுதி. சோளிங்கரில் திரு அண்ணாமலை அவர்களை காண பெருந்திரளாக கூடிய மக்கள் கூட்டம். தமிழகத்தை காப்பாற்ற வந்த காவலன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரக்கோணங்க. திரு அண்ணாமலை அவர்களை அன்போடு அரவணைக்கும் அரக்கோணம் தொகுதியின் பொதுமக்கள். அரக்கோணம் அதிர்ந்ததுன்னு கூட சொல்லலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே கூட்டத்தை காட்டிடுவோம். ராணிப்பேட்டையின் கூட்டத்தை பார்த்துட்டு வாங்க. ராணிப்பேட்டையில் ஒரு மெகா கூட்டம், மகா கூட்டம், மாபெரும் கூட்டம். அந்த கூட்டத்தை பார்த்துட்டு வாங்க.
முடியாத அளவிற்கு தன்னுடைய செயல்பாடுகள் மூலமாக தமிழகத்திற்கு என் மண் என் மக்கள் என்று உங்களை தேடி உங்களை நாடி இதோ இந்த சரித்திரம் மிக்க ராணிப்பேட்டையில் உங்களை சந்திப்பதற்காக ஒப்பில்லா தலைவன் அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் அவர் இதோ உங்களுக்காக வந்து கொண்டிருக்கின்றார். இந்த தமிழகத்தில் தாமரை என்று கேட்டவர்களுக்கெல்லாம் இதோ எங்களுடைய திருப்பி பதிலை பாருங்க, இந்த கூட்டத்தை வந்து பாருங்க. இது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடியின் கரங்களை வலு சேர்ப்பதற்காக தானாக சேர்ந்த கூட்டம். இனி
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டங்க. பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாரு. பேசும்போது ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லுகிறார். அனைவரும் அறிந்த விஷயம்தான் நினைக்கிறேன், எல்லாரும் தெரிந்திருப்பீர்கள் இந்த விஷயத்தை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு வாரமாக ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. கரூர் தொகுதியில் ஜோதிமணி அக்காவுக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது, காங்கிரஸ் எம்பியான ஜோதிமணி அக்கா அவர்களுக்கு சீட் கொடுக்கக்கூடாதுன்னு யார் சொல்கிறா? மற்ற கட்சியெலாம் சொல்லுங்க, காங்கிரஸ் கட்சியினரே சொல்லுகிறார்கள். கரூரில் ஜோதிமணி அக்காவிற்கு சீட் கொடுக்கக்கூடாது, காங்கிரஸுக்கே சீட்டு கொடுக்கக்கூடாது, திமுகவிற்கு தான் சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு கரூர் தொகுதி மக்கள் சொல்லுகிறார்கள். அதே மாதிரி சிவகங்கையிலும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சிதம்பரத்துக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது, அங்கேயும் திமுகவுக்கு தான் சீட்டு கொடுக்கணும்னு மற்ற யாரும் சொல்லலைங்க, காங்கிரஸ் கட்சிக்காரங்களே சொல்கிறாங்க. அதை திரு அண்ணாமலை அவர்கள் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
இந்த ஒரு வார காலமா பாத்தீங்கன்னா கரூர்ல ஜோதிமணி அவர்கள் காங்கிரஸ் எம்பி. கரூர்ல காங்கிரஸ் கட்சியே கூட்டம் போட்டு சொல்றாங்க, ஜோதிமணி அவர்களுக்கு சீட்டு கொடுக்க கூடாது, திமுக தான் சீட்டு கொடுக்கணும், காங்கிரஸுக்கு வேண்டாம். இது கரூர் காங்கிரஸ் நிலைமை. சிவகங்கை போயிட்டீங்கன்னா சிதம்பரம் ஐயாவுடைய ஊர், அங்கே சுதர்சன் நாச்சியப்பன் அது ஒரு பெரிய குரூப் இருக்குதுங்க ஐயா. அவங்க எல்லாம் மீட்டிங் போட்டு இந்த முறை காங்கிரஸ் கட்சி மீட்டிங், நான் சொல்றதுங்க ஐயா, இன்னொரு கட்சி மீட்டிங் போட்டு இன்னொரு கட்சிக்கு சீட்டு கொடுக்க வேண்டாம்னு சொல்ல, அவங்களே மீட்டிங் போட்டு கார்த்திக் சிதம்பரத்துக்கு சீட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க. இப்ப அடுத்து என்ன நடக்குன்னு நான் சொல்றேன், நீங்க கேளுங்க ஐயா. ஒரு பதினஞ்சு இருபது நாள் இந்த குரூப் எல்லாம் சத்தியமூர்த்தி பவனுக்கு போவாங்க. அதான் காங்கிரஸ் உடைய தலைமை அலுவலகம். உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ் சத்தியமூர்த்தி பவன்ல மீட்டிங் நடந்தாலே ஒரு நாலு சட்டை கிளியும் நாலு வேட்டி பிச்சுக்கிட்டு போவோம். இது எல்லா முறையும் நம்ம பார்க்கிறோம். காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் இருப்பதே தேர்தல் நேரத்தில் சீட்டு கேட்பதற்காக மட்டும்தான். ஆத்திர அவசரம், உதவி, சேவை. சென்னையில வெள்ளம் வந்துருச்சு, தென் தமிழகத்துல வெள்ளம் வந்துருச்சு, சோழிங்கர்ல பிரச்சனை, எம்எல்ஏ வீட்டுக்கு போலாமா? நீங்க யாரும் பார்த்திருக்கவும் மாட்டீங்க, எம்எல்ஏ உங்க தெரு பக்கம் வந்திருக்கவும் மாட்டாரு, தண்ணி வருதான்னு கேட்டிருக்கவும் மாட்டாரு. அண்ணே இது காங்கிரஸ் கட்சினா அப்படித்தான் அண்ணே, அப்படித்தான் அப்படித்தான் வந்திருக்கவே மாட்டாங்க, யாரும் பார்த்திருக்க மாட்டீங்க. பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் போது ஒரு மாசத்துக்கு முன்னாடிதான் அது இதுல கேட்பாங்க, இந்த முன்னாபா எம்பிபிஎஸ் படத்துல கேட்பாங்க, இந்த சப்ஜெக்டுக்கு உயிர் இருக்கான்னு கேட்பாங்க. படம் பார்த்திருக்கீங்களா?
இந்த முன்னாபாய் எம்பிபிஎஸ்ல ஒரு டைலாக் வரும், வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல ஒரு டைலாக் வரும், இந்த சப்ஜெக்டுக்கு உயிர் இருக்கா அப்படின்னு. சோ காங்கிரஸ் என்கின்ற சப்ஜெக்ட் ஒரு மாத காலம் தேர்தலுக்கு முன்பு எழுந்து வெளியே வருவாங்க. அதனால உங்க எம்எல்ஏ விட்டுறலாங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் காந்தி அவர்களை விமர்சனம் செய்த திரு அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் செய்தது மட்டுமல்லாமல் ஒரு உண்மையை சொல்லியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் காந்தி அவர்கள் கள்ளச்சாராயம் காய்ச்சி குண்டாசில் உள்ளே போன ஒரு மனிதர், அவர் இன்னைக்கு அமைச்சராக இருப்பது நம்முடைய சாபக்கேடு அப்படின்னு சொல்லியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா மருத்துவமே வசதி இல்லைங்க ஐயா, ரொம்ப குறைவா தான் மருத்துவ வசதி. நிறைய குழந்தைகள் பிறந்த உடனே இறந்துருவாங்க நம்ம தாத்தா காலத்துல. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா மூணாவது குழந்தைக்கு ஆரோக்கிய சாமின்னு பேர் வைப்பாங்க. அந்த பேரே வந்து ஆரோக்கியமா இருக்கணும். அப்படின்னா அந்த குழந்தை வந்து நீண்ட நாளைக்கு வாழணும், அவங்க வீட்டுல வந்து எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னு. சோ பேரிலே வந்து சில விஷயத்தை அந்த காலத்துல யோசிச்சு வைப்பாங்க. ஆனா ஒரு மனிதனுக்கு காந்தி என்கின்ற பெயர் எந்த விதத்திலையும் பொருந்தாதுன்னா இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் திரு காந்தி எந்த விதத்திலையும் பொருந்தாது. ராகுல் காந்தி அவருக்கும் இதே பிரச்சனை தான். அவரும் காந்தி அப்படின்னு பேரை வச்சுக்கிட்டு அவரும் சுத்திட்டு இருக்காரு. கிழக்கிருந்து மேற்க போறாரு, வடக்கிருந்து தெற்க போறாரு, ஏதாச்சும் நடக்குமான்னு. நேற்று பாராளுமன்றத்தில் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் சொன்னாங்க, ஏங்க ஒரு விற்காத பொருளை எத்தனை நாளைக்கு விற்பீங்க? ஒரே பொருளை ஊத்தி போன கடலை மிட்டாய் கொண்டு வந்து ஒரு ஒரு எலெக்ஷனையும் அதை விற்க யோசிச்சீங்கன்னா கடைசியில் உங்களுடைய கடையை மூடிவிட்டு செல்ல வேண்டிய நிலைமை காங்கிரஸ் ஏற்படும். இன்னைக்கு காந்தி ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்குல கள்ளச்சாராயம் காய்ச்சினார். அதே ஒரு எம்எல்ஏ பத்தி நாம என்ன சொல்லுவோம்னா, நம்ம ஊர்ல ஒரு அரசியல் தலைவரை பத்தி என்ன சொல்லுவோம்னா, அண்ணே அவர் சேவை பண்ணாரு, சுதந்திர போராட்ட வீரர் அண்ணே அவரு, அவர் வந்து கைத்தறியில நூல்லாம் நெய்தாரு, அவர் வந்து இப்படி இருப்பாருன்னு அப்படி இருப்பாரு, இப்படித்தான் நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் காந்தி ஐயாவை மேடையில அறிமுகப்படுத்த வேண்டும் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு கள்ளச்சாராய காட்சி, குண்டா சட்டத்திலே சிறைக்கு குண்டா சட்டத்திலே சென்றவர். அன்னைக்கு மட்டும் யாராச்சும் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் நல்லா கரெக்டான ஆளா அந்த ஸ்டேஷன்ல உட்கார்ந்து இருந்தா நீங்க தப்பிச்சிருப்பீங்க. அதன் பிறகு அமைச்சரா மாறி இன்னைக்கு வந்து உங்களுடைய மாவட்ட அமைச்சராகவும் இருக்கிறார். ஏன்னா நம்ம எம்பியை கேட்க முடியாது, எம்பி யாரும் பார்க்கல, காங்கிரஸ்காரங்களை கேட்கவே முடியாது. அந்த சப்ஜெக்டுக்கு உயிர் வர்றதே எலெக்ஷனுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி. சோ நம்ம நாலு மாசம் நாலு வருஷம் பதினோரு மாசம் போய் பார்க்க முடியாதுங்க ஐயா. ஒருவேளை நம்முடைய மாவட்டத்தினுடைய அமைச்சரை போய் கேட்போம், அண்ணாமலை என்ன வந்தாரு, எங்க திருவண்ணாமலையில நாலு லட்சம் பேர்த்துக்கு பிரதமர் மோடி அவர்கள் கௌரவ நிதி கொடுத்திருக்கிறாங்க, நம்ம ஊர்ல என்னங்க அறுபத்தி நாலாயிரம் பேர் இருக்கிறாரு, முத்ரா திட்டம் என்னன்னே வெறும் முன்னூத்தி பத்தொன்பது கோடி ரெண்டாயிரம் கோடி எல்லா மாவட்டம் வாங்கியிருக்கிறாங்க, அப்ப என்னென்ன பண்றேன்னு கேட்டா அவர் சொல்லுவாரு, தம்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சொன்னார், எனக்கு முதலமைச்சர் இந்த கைத்தறித்துறை அமைச்சர் கொடுத்ததே காந்திங்கிற பேர் இருக்கிறனாலதான், வேற எதுக்கு கொடுக்கல அப்படின்னு.
ஐயா, எனக்கு உண்மையாலுமே ராணிப்பேட்டை மாவட்டத்தை நினைத்தால் எனக்கு சங்கடமாக இருக்கிறது. யாருகிட்ட போய் மக்கள் குறைய சொல்லுவாங்க? எம்பி, எம்எல்ஏ, அமைச்சர், யாருகிட்ட போய் நீங்க குறை கேட்பீங்க? இந்த மாதிரி இருக்குங்கன்னா எங்களுக்கு ஒரு பிரச்சனையை தீர்த்து கொடுங்க யாரிடமும் சொல்ல முடியாத ஒரு தொகுதியாக, ஒரு மாவட்டமாக நாம் இன்று மாற்றிக்கொண்டு முழிக்கின்றோம். சகோதர சகோதரிகள், அக்கறையே இல்லை இவர்களுக்கு. ஆனா எலெக்ஷன்ல வந்து என்ன பேசுவாங்கன்னா, நான் பேசுற எதையுமே பேச மாட்டாங்க ஐயா. நான் வந்து மக்கள் பிரச்சனையை பேசிக்கிட்டு இருக்கேன். மக்கள் பிரச்சனை, ரோடு இல்ல, தண்ணி இல்ல, சுகாதாரம், அடிப்படை கல்வி, இதை பத்தி பேசுறேன். அவங்க சம்பந்தமே இல்லாம இந்த கவுண்டமணி என்ன சொல்லுவாங்க, இப்ப வந்து ஒரு பதில் சொல்லுவான் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஒரு படத்துல செந்தில் அண்ணன் சொல்லுவார்.
அவ்வளோதாங்க தொண்ணூறாவது நாள் பாத யாத்திரை ஹைலைட்ஸு. ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க, ஆளில் போட்டுக்கோங்க, ஆளில் போட்டுக்கோங்க. காலமும் மாறிவிட்டது, காட்சியும் மாறிவிட்டது அப்படின்றதையும் சொல்லி இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.